அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஏசாயா 48:21 பாருங்களேன். அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும் போது அவர்களுக்கு தாக விடா இருந்ததில்லை. கண்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கண்மலையை பிளந்தார், தண்ணி ஓடி வந்தது. அப்ப ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தும் பொழுது அவர்களை தாகமாய் இருக்க விடவில்லையாம். யோசிச்சு பாருங்க, எத்தனையோ லட்சம் மக்கள் வனாந்தரத்துல நடந்து வராங்க. ஒரு ஆளுக்கு தண்ணி குடிக்கணும்னானே ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 2-3 லிட்டர் தேவைன்னா, அப்ப அவ்வளோ ஜனங்களுக்கு எவ்வளோ, அது வனாந்தரத்துல. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை நான் தாகமா இருக்க விடவில்லை. ஆமென். அப்ப கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறது உண்மை என்றால், கர்த்தர் சொல்லித்தான் இந்த பாதைகளின் ஊடாய் நீங்கள் செல்லுவீர்கள் என்றால், நான் சொல்லுகிறேன், அவர் உங்களுக்காக எல்லாமா இருப்பார். பாதுகாப்பாய் இருப்பார், போஷிக்கிறவராய் இருப்பார், துணையாளராய் இருப்பார், அவர் உங்களோடு கூட இருப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு நேசிச்சாருன்னா அவங்களை விட்டு போகவே இல்லை பாருங்க. பகல்ல மேகஸ்தம்பம், இரவினில அக்கினி ஸ்தம்பம், இல்ல அவர்களை விட்டு விலகவே இல்லை. தண்ணி வேணுமா தண்ணியை கொடுத்தாரு, நான்வெஜ் வேணுமா அதை கொடுத்தாரு, அவங்கள பாதுகாத்து பத்திரப்படுத்திட்டே இருந்தார். இன்னைக்கு குறிப்பா நான் இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்றேன். கண்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார், கண்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. அப்ப பிரதர், என்னோட பாதை ரொம்ப கஷ்டம் பிரதர், இந்த சூழ்நிலையெல்லாம் விவரிக்கணும்னா நாட்கள் போதாது, அவ்வளோ பிரச்சனை பிரதர். இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க பிரச்சனைகளை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். உங்கள் பிரச்சனைகளை காட்டிலும் இந்த தேவன் பெரியவர். அவர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார், அசாத்தியமான காரியங்களை செய்வார். கண்மலையை பிளந்தாராம், தண்ணீர் ஓடி வந்ததாம். எப்படி பாருங்களேன், வனாந்தரத்துல நடந்து கொண்டிருக்கிறாங்க. இவங்க சுத்தி சுத்தி பாக்குறாங்க, தண்ணி இல்லை, ஒரு குளம் இருக்குமா, ஏதாவது ஒரு தண்ணி பான்ஸ் இருக்குமா, எதுவுமே இல்லை. ஆனா ஆண்டவர் பாக்குறாரு, இவங்க பாக்குறாங்க, என்னப்பா அவ்வளோ பெரிய மலை இருக்குங்கிட்டு பெரிய வனாந்தரமா இருக்கு, இப்படி நடந்துட்டு இருக்கோமே. அவர் பார்த்து சொன்னார், அந்த கண்மலையில தான் தண்ணி வரும். ஆமென், வந்தது. எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், கடினமான இடத்திலிருந்து கர்த்தர் உங்களுக்கு நன்மை வர பண்ணுவார். கண்மலை அது ஒரு கடினமான இடம், ராக் இல்லைங்களா? ஆனா தம் ஜனத்திற்கு அதிலிருந்து நல்ல தித்திப்பான தண்ணீரை வரவழைத்தார். அத்தனை ஜனங்களும் குடித்து தாகம் தீர்க்கப்பட்டார்கள். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், உங்க தேவை எவ்வளவு பெருசோ அதை பார்க்கிலும் அதிகமாய் பெரியவர் நம்முடைய தேவன். அதை பார்க்கிலும் உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். நான் சொல்லுகிறேன், அவர் என்று உங்களை ஆசீர்வதிப்பார். கடினமான இடத்திலிருந்து கர்த்தருடைய நன்மை உங்களை தேடி வரும் என்று அவர் உங்களை தாகமாய் இருக்க விடவே மாட்டார். அவர் உங்களை இன்று திருப்திப்படுத்துவார், உங்கள் குறைவுகளை நீக்குவார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இன்று கடினமான இடத்திலிருந்து தேவன் ஒரு நன்மை உங்களுக்கு அனுப்புவார். நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.